ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு திருச்சி விழாவோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். படி போய்கிட்டே இருக்கு பாருங்க. மேலே போயிட்டு வைப்போம். இங்கே ஒரு கோயில் இருக்கு, பிள்ளையார் கோயில். அடுத்து நம்ம முருகர் சிலை ஒன்று இருக்கு பாருங்க. ஆத்தாடி என்ன இங்கிட்டு ஒன்று போகுது.
Day out, it's the same road we're walking down.
ஏற ஏற போய்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை படி இருக்குன்னு தெரில. சரி, கடைசி வரைக்கும் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
The way our world goes round, walking on the grounds we've always known.
இங்கே கொஞ்சம் அம்மன் சிலைகள் இருக்கு, Saraswati, Lakshmi.
Footprints, but when it melts, the other ways will show.
மறுபடியும் முதல்ல இருந்தா
சார் வடகரி. வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சார் சாப்பிடுங்க சார்.
Gonna make the footsteps on our own. That life can wait.
ஒரு வழியே நம்ம உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட வந்துட்டோம். ஆஹா, போய்கிட்டே இருக்கே.
So take that aside and just go on.
பாப்பா தான் கொஞ்சம் ஓவரா சேட்டை பண்ணுது. ஏங்க வியூவை பாருங்க, வேற மாதிரி இருக்கு. வெளியில எங்கேயோ ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற மாதிரியே ஒரு வியூ. அட பாவம், இன்னுமா
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எப்படியோ ஒரு வேலையை வந்தாச்சு நம்ம. சரியான வேர்த்து ஊத்திருச்சுங்க. யாருங்க வியூ எப்படி இருக்குன்னு. இங்கே உள்ள வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க, ஆனால் உள்ள வீடியோ எடுக்கல. பாருங்க வியூ வேற மாதிரி இருக்குங்க. மொத்த திருச்சி அப்படியே தெரியுது.
Day out, it's the same road we're walking down. Same job, same town. 'Cause we've been taught that's the way our world goes round. Walking on the grounds we've always known. Stepping on the footprints in the
அந்த சர்ச்சும் பாருங்க, சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
other ways will show.
But நமக்கு தான் போக டைம்ல இப்போதைக்கு கிளம்பணும். இதுவும் கீழே இருந்துச்சு ஒரு சின்ன கோயில். காய்ஸ், உச்சி பிள்ளையார் வந்து 417 ஸ்டெப்ஸ் இருக்கான் மேலே போகிறதுக்கு.